Bigg Boss season 8ல் danger ஜோனில் இருக்கிற 4 பேர் டபுள் எவிக்ஷனில் வெளியேற 2 ஸ்ட்ராங்கான போட்டியாளர்கள் யார் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். போன அக்டோபர் மாதம் ஆரம்பிக்கப்பட்ட இந்த பிக் பாஸ் ஷோ பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தோட முடிய போகுது. நிகழ்ச்சி முடிவடைய இன்னும் ஒரு சில வாரங்களே இருக்கிறதுனால தொடர்ந்து டபுள் எவிக்ஷனுமே வந்துட்டு நடந்துட்டு வருது. போன வாரம் பார்த்தீங்கன்னா அன்ஷிதா அண்ட் ஜெஃப்ரின்னு சொல்லி 2 பேருமே எதிர்பாராத விதமாக வெளியேறி இருந்தாங்க. இந்த நிலையில் இந்த வாரமும் 2 போட்டியாளர்களை வீட்டை விட்டு வெளியாகவும் அனுப்ப இருக்கிறாங்க. ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா போட்டியாளர்களுக்கு ஓட்டு விழுந்த நிலவரப்படி 4 பேர் வந்துட்டு டேஞ்சர் ஜோனில் இருக்கிறாங்க. ஜாக்குலின், அருண், பவித்ரா அண்ட் மஞ்சரி தான் அந்த 4 போட்டியாளர்கள். இதில் பவித்ரா அண்ட் மஞ்சரி 2 பேருக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே குறைவான ஓட்டுகள் தான் இருக்குது. ஸோ இந்த 2 பேரை கம்பேர் பண்ணும்போது மஞ்சரி தான் குறைவான ஓட்டுகளை வாங்கியிருக்கிறாங்க. ஒருவேளை டபுள் எவிக்ஷன் நடந்துச்சு அப்படின்னா பவித்ரா அண்ட் மஞ்சரி வீட்டை விட்டு வெளியேறதுக்குமே வாய்ப்புகள் இருக்குது. அது இல்லாமல் ஒருத்தவங்க மட்டுமே வெளியேற வேண்டி வரும்போது மஞ்சரி தான் வெளியேறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஓட்டுகள் போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சில மணி நேரங்களே இருக்கிற நிலையில் இந்த முடிவு எப்படி வேணாலுமே மாறுறதுக்குமே அதிகப்படியான சான்சஸ் இருக்குது. ஸோ எனிவே இந்த வீக் யார் வெளியேற போகிறாங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.